அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் நண்பன் உங்கள் பொன்னரசு. இங்கே பாருங்கள், இந்த மாசா நம்ம எவ்வளவு ஜாலியாக எவ்வளோ ஸ்டைலாக வாங்கி கடையில் வாங்கி குடிக்கிறோம் பாருங்கள். அதில் பின்னாடி எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். கடையில் போகிறோம், உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியாமல் ஸ்ட்ரா போட்டுலாம் நம்ம குடிக்கிறோம். நண்பர்களே, உறவுகளே, தோழர்களே, செஞ்சு பாருங்கள். அந்த அங்கே பாருங்கள், கருப்பாக ஒரு பூச்சி அது வந்து இதை உளுந்து அதையே அப்படியே பேக் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. கருப்பாக இருக்குது பாருங்கள், அதை காமிக்கிற வீடியோவில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கலப்படம் செஞ்சிட்ருக்குறாங்க. இதை கவனிக்கணுமா இல்லையா அந்த கம்பெனி? அதையும் கவனிப்பது இல்லை. அதனால் தயவு செஞ்சு இது போல் மாசா வந்து பாக்கெட்டில் வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் குடிக்காதீங்க. அதற்கு மாற்றாக நிறைய இருக்குது நம்ம ஊரில், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இளநீர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை சாறு, பழச்சாறு, கரும்புச்சாறு எவ்வளவோ இருக்குது. அது எல்லாம் நம் உடலிற்கு வந்து நன்மை தான் கொடுக்குது, தீமை இல்லை. இது குடிப்பதனால் பல்வேறு விதமான சைடு எஃபெக்ட் வருது, பல விதமான நோய்கள் உண்டாக்குது. அந்த கொடுக்கக்கூடிய ஜூஸ்லேயே பார்த்தீங்கன்னா என்ன கலப்படம் பாருங்க. அந்த அது என்ன விழுகுதுன்னு கூட தெரியாமல் பேக் பண்ணி வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இதனால் பலவிதமான உடல் உபாதைகள் வந்து ஏற்படும், மரணம் கூட ஏற்படும். அதனால் நம்ம எங்கே போனாலும் குடிக்கும்போது இதெல்லாம் வந்து இந்த மாசாலாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு குழந்தைகள், பெரியவர்கள்லேருந்து எல்லோரும் இதை வந்து தவிர்க்கணும். இந்த வீடியோ வந்து எல்லோருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். யார் பெரியவர்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சொல்லணும், அதெல்லாம் வந்து குடிக்கக்கூடாது, அதற்கு மாற்றாக எவ்வளோ இருக்குது. நம்ம வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, உறவுகளே, தயவுசெய்து இங்கே பார்க்குறவங்க வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒன்றுத்தில் மட்டும்தான் இருக்குதுன்னு நினச்சிங்களா, இதுலேயும் இருக்குது பாருங்கள், விழுந்திருக்கு. அது எல்லாமே ஒரு அப்படியே மிக்சிங் ஆகி வந்திருக்கு. இது கவ யாரும் கவனிக்கிறதில்ல. பேக் பண்ணி மார்க்கெட்டில் வந்து விடுறாங்க. எவ்வளவு துணிச்சல் இருக்குது பாருங்கள் நண்பர்களே. துணிச்சலாக அந்த வேலையை செய்கிறார்கள். எத்தனை பேருக்கு ஆபத்து. இதை குடிப்பதனால் உடல் உபாதைகள் வரும். இதெல்லாம் யாரும் வந்து கண்டுக்கிறதில்ல. தயவு செஞ்சு மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு லைக் போட வேணாம், ஷே இது கமெண்ட் பண்ண வேணாம், ஒரு ஷேர் மட்டும் போட்டு போங்க. ஒரு விழிப்புணர்வு பதிவாக எல்லோருக்கும் இந்த வீடியோ வந்து அமைட்டும். நன்றி, வணக்கம்.